பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
வெண்பா, வெண்பா, கொஞ்சம் சீக்கிரம் வெளியில வாயேன்.
பட்டக்கா, இதோ இதோ ஒரு நிமிஷம் இருங்க, வரேன். அக்கா, என்ன எங்க வீட்டு மாடை புடிச்சிட்டு வந்து நிக்கிறீங்க?
உங்க வீட்டு மாடுதான் கட்டின கயிறை அறுத்துக்கிட்டு எதிர் வீடு பக்கத்து வீடுன்னு புகுந்து செடிகளெல்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தது வெண்பா. அவங்க என்னடானா வெளியில துரத்திக்கிட்டு இருந்தாங்க. என் வீடு நோக்கி வந்துகிட்டு இருந்தது. இது கழுத்துல நான் வாங்கி கட்டின மணியை பார்த்த உடனே அடையாளம் கண்டுகிட்டேன். அட, உங்க வீட்டு ராஜாத்தி தான்னு. வெண்பா, அத பேரை சொல்லி ராஜாத்தின்னு கூப்பிட்ட உடனே என்ன பாசமா வந்தது தெரியுமா? சரின்னு தான் அவளை புடிச்சுக்கிட்டு இங்கன கூட்டிக்கிட்டு வந்தேன். கொட்டைகளை கட்டி தண்ணிய வை. இந்தா இந்த கரும்பு வாழைப்பழம் இதெல்லாம் அவளுக்கு கொடு. பாவம், அவங்க கம்பம் ஓங்கின உடனே மிரண்டு போயிட்டா தெரியுமா?
ஏன் ராசாத்தி, நான் தான் உனக்கு தீனி வைக்கிறேன்ல, நீ ஏண்டி மத்தவங்க வீட்டுக்கு போற? அக்கா, இவள கட்டிட்டு வரேன்க்கா, நீங்க இப்படி உட்காருங்க. பட்டக்கா, ரொம்ப thanks அக்கா, ராசாத்திய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு.
அட என்ன புள்ள நீ, நம்ம பசங்க போலத்தானே அதுகளையும் வளர்க்குறோம். அதுகளுக்கு ஒண்ணுன்னா நம்ம மனசு படபடத்து போகுது புள்ள.
அக்கா, சமையல்லாம் முடிஞ்சிருச்சு, இருந்துதான் சாப்பிட்டுட்டு போங்களேன்.
அதுக்கு நேரம் இல்ல வெண்பா, நான் வெளியில கிளம்பிட்டு இருக்கேன். இன்னொரு நாள் வந்து சாப்பிடுறேனே.
என்னக்கா நீங்க எப்ப சாப்பிட சொன்னாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிட்டே இருக்கீங்க. எம்புட்டு நாள் ஆகுது எங்க வீட்ல சாப்பிட்டு.
அட என்ன வெண்பா நீ, நீ என்ன வெளியூர்ல இருக்கியா இல்ல நான் தான் வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேனா? இது ரெண்டுமே இல்ல. இன்னைக்கு இல்லனா நாளைக்கு வந்து சாப்பிட்டுட்டு போக போறேன். இங்க கண்காட்சி ஒண்ணு நடக்குது வெண்பா, அதுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன்.
அட அக்கா, கண்காட்சியா? என்கிட்ட சொல்லவே இல்ல. என்ன கண்காட்சிக்கா?
மீன் கண்காட்சி வெண்பா.
அதுல ஒரு பகுதியா கருத்தரங்கமும் நடத்துறாங்க. பயன் தரக்கூடிய பல விவரங்களை சொல்றாங்கன்னு மாணிக்கம் தம்பி சொன்னாரு. அதான் போய் என்னன்னு கேட்டுக்கிட்டு வரலாமேன்னு கிளம்பிட்டு இருந்தேன்.
அக்கா அக்கா இருங்க, நானும் வரேன். ஆமா, கருத்தரங்கன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு எதை பத்தி என்ன விவரங்களை சொல்ல போறாங்களா?
நன்னீர் மீன் வகைகளும் அவற்றின் வளர்ப்பு முறைகளும் பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் க.ந. கிருஷ்ணவேணி அவங்க பல விவரங்களை சொல்ல போறாங்களாம். கிழவு புள்ள சீக்கிரமா போனாதான் உட்கார இடம் கிடைக்கும். நல்லா உட்காந்து அம்புட்டு விவரங்களை கேட்டுக்கிட்டு வந்துருவோம்.
மீன்னா வந்து ஒரு சுவையான சத்து மிகுந்த எளிதில் செரிக்கக்கூடிய புரதம் வந்து அதிகமாக இருக்கிற ஒரு உணவாக வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். முக்கியமாக தமிழ்நாடு அரசு வந்து பல்வேறு கிராமங்களில் பண்ணை குட்டைகளை உருவாக்கி ஃபிஷர்மேன்ஸ் இல்லை நம்ம யாராவது வந்து நேரடியாக வந்து கல்ச்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து பண்ணிட்டு வராங்க. இந்த குட்டைகளில் வந்து மீன் வளர்ப்பு பயிற்சி பெற்று முக்கியமாக நம்ம நன்னீர் மீனினங்கள்னு சொல்லும்போது கெண்டை மீன்கள், கெண்டை மீன்களோட பங்கு வந்து இதில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து நன்னீர் மீன் இதில் கெண்டை மீன்களோட பங்கு வந்து அதிகமாக இருக்குன்றது வந்து நமக்கு தெரியும். ஸோ அதில் வந்து வளர்ப்புக்கேற்ற மீன் இனங்கள் நம்ம சொல்லும்போது கெண்டை மீன்களில் நிறைய வகை இருக்குங்க. உள்நாட்டு மீன் வகை, அதாவது இந்தியன் மேஜர் காப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது என்னென்னா வெளிநாட்டு மீன் இனங்கள் கெண்டை மீன்கள். ஸோ உள்நாட்டு மீன் இனங்கள்னு சொல்லும்போது மூணு இருக்குது. கட்லா கெண்டை, ரோகு கெண்டை, மிர்கால் கெண்டை அப்படின்னு மூணு இருக்குது. ஸோ கட்லா கட்லா நம்ம சொல்லும்போது இந்த மீனை வந்து பார்த்திங்கன்னா தமிழில் வந்து தோப்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து மிக விரைவாக வந்து வளரக்கூடிய ஒரு மீன் இனம். பெரிய தலையும் மேல் நோக்கிய வாயையும் கொண்டது. ஒரு வருஷத்தில் வந்து ஒன்றுலேருந்து ஒன்று புள்ளி அஞ்சு கிலோ எடை வரைக்கும் வளரக்கூடிய திறன் கொண்டது. இரண்டாம் ஆண்டில் பார்த்திங்கன்னா இம்மீன் சினை முதிர்ச்சி அடையும். தென்மேற்கு பருவ காலங்களில் பார்த்திங்கன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் ஆறுகளிலும் கால்வாய்களிலும் இனப்பெருக்கம் செய்யும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரோகு கெண்டை. லோகு வந்து சயின்டிஃபிக் நேம் என்ன சொல்லுவாங்கன்னா லேபியோ ரோஹிட்டா அப்படின்னு வந்து இதை வந்து சொல்கிறாங்க. ரோகுன்னு வந்து காமன் நேம் வந்து சொல்கிறாங்க. இதன் தலை வந்து கட்லாவின் தலையை விட குட்டியாக தான் இருக்கும். இம்மீனின் கீழ் உதடு வந்து சுருக்கங்களுடனும் காணப்படும். இதன் வளர்ச்சி வந்து முதல் ஆண்டில் ஒரு கிலோ வரை இருக்கும். இரண்டாம் ஆண்டு இதில் வந்து இது வந்து பருவ முதிர்ச்சி அடையும். அடுத்து வந்து மிர்கால் கெண்டை. இம்மீன் வந்து இந்திய மீன் வகைகளிலே மூன்றாவது பெரிய கெண்டை அப்படின்னு சொல்கிறோம். இது நீண்ட உடலமைப்பை வந்து கொண்டது. தலையை சுற்றி வந்து சிறியதாகவும் உதடுகள் சுருக்கங்களின்றியும் இருக்கும். மேல் உதடை விட கீழ் உதடு பார்த்தீங்க அப்படின்னா நீளம் வந்து கம்மியாக இருக்கும். இந்த மூன்று வகை கெண்டை மீன் இனங்களும் இந்தியாவின் பெரும் கெண்டை அப்படின்னு வந்து சொல்கிறோம் நம்ம. அடுத்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு கெண்டைகள். இப்போ நான் சொன்னது எல்லாமே உள்நாட்டு கெண்டைகள், அதாவது கட்லா, ரோகு, மிர்கால். ஸோ நம்ம உள்நாட்டு மீன்களை விட வெளிநாட்டு மீன்களை நம்ம ஏன் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து முதிர்ச்சி அடைஞ்சு சீக்கிரமாக வந்து அதிகமான எடையை வந்து குறிப்பிட்ட காலத்திலே வந்து நம்ம வந்து அதை வந்து ஈட்ட முடியும். ஸோ அதில் என்னென்ன மீன்கள் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளி கெண்டை ஒன்று, புல்லுண்ணும் கெண்டை ஒன்று, இன்னொன்று சாதா கெண்டை. வெள்ளி கெண்டை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சீன நாட்டை சேர்ந்த இம்மீனோட குஞ்சுகளை வந்து நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹாங்காங் நாட்டிலிருந்து இறக்குமதி செஞ்சுருக்கோம். வெண்மை நிறம் உள்ள இந்த மீன் வந்து வாய் வந்து மேல் நோக்கி இருக்கும். நம் நாட்டில் கட்லா மீனை விட மிக வேகமாக வளரக்கூடிய மீன் அப்படின்னு நம்ம சொல்கிறதா எதுனா வெள்ளிக்கெண்டை தான் நம்ம சொல்லுவோம். வெள்ளிக்கெண்டை வந்து முதல் ஆண்டில் ஒன்று புள்ளி அஞ்சுலேருந்து ரெண்டு கிலோ எடை வரைக்கும் வளரக்கூடிய திறன் உள்ளது. அடுத்து புல்லுண்ணும் கெண்டை. புல்லுண்ணும் கெண்டை இதை பேர்லேயே இருக்குது. இந்த மீன் வந்து எப்படின்னா சின்ன சின்ன கிராஸ்லாம் இருக்கும்ல, அது எல்லாமே வந்து சாப்பிட்டு வாழக்கூடியது. நீரில் உள்ள புல் துண்டுகளை வந்து உண்ணுவதால் வந்து இந்த பேர் வந்து இதுக்கு வந்துச்சு. தன் எடையை விட பல மடங்கு எடையுள்ள தாவரங்களை வந்து தினமும் வந்து உட்கொண்டு ரொம்ப சீக்கிரமாகவே வளரக்கூடிய ஒரு மீன் தான் வந்து புல்லுண்ணும் கெண்டை. ஒரு ஆண்டில் வந்து மேக்ஸிமம் ரெண்டுலேருந்து மூணு கிலோ வரை வரைக்கும் சாதாரணமாக வந்து வளரக்கூடிய ஒரு கெண்டை தான் புல்லுண்ணும் கெண்டை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து வந்து சாதா கெண்டை. சாதா கெண்டையில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணு வகை இருக்குங்க. ஸோ இந்த சாதா கெண்டை தான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு டிபார்ட்மெண்ட்ஸ் டேம்ஸிங்கெலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து நமக்கு வளர்ப்பாங்க. ஸோ அதில் மூணு வகையில் கண்ணாடி கெண்டை ஒன்று, தோல் கெண்டை ஒன்று, செதில் கெண்டை ஒன்று. கண்ணாடி கெண்டை அப்படின்னா பேர்லேயே இருக்குது. அதோட செதில்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப பெருசாகவும் பளபளப்பாகவும் வந்து இருக்கும். கேள் வந்து ஆனால் ஒழுங்கற்றதாகவும் காணப்படும். அடுத்து தோல் கெண்டை. இம்மீனுக்கு பெரும்பாலும் செதில்களே இல்லாமலும் தடித்த தோல் மட்டும்தான் வந்து இது வந்து மேலே வந்து மூடி இருக்கும். அடுத்து வந்து செதில் கெண்டை. இந்த செதில் கெண்டைன்னு பார்க்கும்போது இம்மீனின் செதில்கள் வந்து ஒழுங்காகவும் வரிசையாகவும் உடல் முழுவதையும் போர்வை போல் மூடி இருக்கிற மாதிரி வந்து இதோட தோல் இருக்கும். இது நம் நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வந்து அறிமுகம் செஞ்சு நம்ம இங்கே கொண்டு வந்தோம். செயற்கை உணவுகளையும் வந்து ஈஸியாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மீன் இனம் அப்படின்றதுனால ஒரு ஆண்டில் வந்து ஒரு கிலோ எடையை வந்து ஈஸியாக வந்து எட்ட முடியும் இதால். இப்போ நான் சொன்னது வந்து கெண்டை மீன் இனங்கள். அதிகமாக வந்து இன்லேண்டு நம்ம நன்னீர் மீன் இனங்களில் அதிகமாக நம்ம வளர்க்கக்கூடிய மீன் வந்து கெண்டை மீன்கள். இது இல்லாமல் ஒரு சில மீன்கள்லாம் இருக்குது. அது வந்து விரால் மீன், திலேப்பியா, கெளுத்தி மீன்கள், அதாவது கேட்ஃபிஷ்னு சொல்லுவோம் அதை. ஸோ விரால் மீன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நன்னீர் மீன்களிலே ஒரு சுவையில் சிறந்த ஒரு மீன் வந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விரால் மீன். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்க்கெட்டில் வந்து நீங்கள் மற்ற மீனை பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக இருக்கும். மீன் சந்தைகள் வந்து உயிரோடு வந்து நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இது விற்பாங்க. ஏன்னா கல்ச்சர் பண்ணி வந்து கொண்டு வர ஃபிஷ் அப்படின்றதுனால ஸோ நமக்கு உயிரோடவே வந்து நிறைய நீங்கள் மார்க்கெட்டில் வந்து பார்க்க முடியும். இதோட உடல் வந்து நீண்டதாக இருக்கும். மேற்புறம் வந்து இருண்ட நிறத்தையும் வட்டமாக வால் துடிப்பையும் வந்து இருக்கிறதா இருக்கும் இந்த ஃபிஷ்ஷு. விரால் வந்து ஒரு மாமிச பட்சணி. அதாவது வந்து இதோட குட்டியே பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒன்று ஒன்று அடித்து சாப்பிடக்கூடிய திறன் கொண்டது. ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு மாமிச பட்சணி. ஸோ நான்வெஜ் மட்டுமே விரும்பக்கூடிய ஒரு ஃபிஷ் தான் என்ன இந்த விரால் மீன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அதனால் இப்படி இருக்கும் டேஸ்ட் நார்மலாகவே இதுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ ஒரு வருடத்தில் வந்து ஏறத்தாழ முப்பது சென்டிமீட்டர் நீளம் வரைக்கும் வந்து வளரக்கூடிய ஒரு மீன் தான் விரால் மீன். கெளுத்தி மீன்கள், திலேப்பியா மீன்கள். திலேப்பியானா ஜிலேபி. ஸோ நீங்கள் நார்மலாக மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழைகளின் உணவு மீன் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஜிலேபி அப்படின்ற மீனை வந்து நம்ம சொல்லலாம். ஸோ அடுத்து கெளுத்தி மீன்கள். கெளுத்தி மீன்கள் வந்து நமக்கு ரேட் வந்து ரொம்ப கம்மியாகவே கிடைக்கக்கூடிய கெளுத்தி மீன்கள். இது எல்லாமே வந்து நன்னீர் மீன் இனங்களில் முக்கியமான வகைகள். ஸோ இது எப்படி வளர்க்கணும்? ஸோ மெயினாக நான் சொல்ல போகிறது வந்து ஒரு இடத்த எப்படி தேர்வு செய்யணும், மீன் பண்ணை அமைக்கிறதுக்கு என்னென்ன தேவை, ஸோ நிலமட்டம், மண் வளம், இதெல்லாமே எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்ப்போம். ஃபஸ்ட்டு மீன் பண்ணை இடத்தேர்வு. இந்தியாவிலே பார்த்தீங்கன்னா மிக அதிகமான நன்னீர் பரப்பை கொண்டது வந்து நம்ம மாநிலம் தமிழ்நாடு தாங்க. முக்கியமாக மீன் பண்ணை நம்ம இடத்தேர்வு எப்படி பண்ணணும் அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டேஷன் நமக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி பண்ணணும். அதுவும் இல்லாமல் நீர்நிலைகளுக்கு பக்கத்தில் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ நீர்நிலைகள் பக்கத்தில் இருந்தால் நமக்கு அமில காரத்தன்மை வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து டக்குன்னு வந்து வெயில் அதிகமானால் என்ன ஆகும், அதிகமாகும், குறையும். நமக்கு அந்த மாதிரி கல்ச்சர் பண்ணும்போது பிரச்சனை எல்லாமே வரும். ஸோ அதனால் நீர்நிலைகள் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னா அதிகமான கார அமிலத்தன்மை வந்தால் நம்ம வந்து டைலூட் பண்ணிக்கலாம், இல்லை கம்மி பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபெர்டிலைசர்ஸ்லாம் யூஸ் பண்ணி நம்ம எல்லாமே பண்ணிக்க முடியும். ஸோ பண்ணை தேர்வு செய்யும்போது நீர்நிலைகள் வந்து பார்க்குறது வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ மீன் பண்ணை பொறியியல். அடுத்து வந்து நம்ம பொறியியல் என்பது வந்து அதாவது எப்படி வந்து கட்டமைக்கிறோம் அதை ஒரு ஃபிஷ் ஃபார்ம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது இடத்தேர்வு செய்தல் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி வளர்ப்பிட வந்து நம்ம தவறாக செஞ்சுட்டோம் அப்படின்னா மீன் வளர்ப்பு வந்து லாபகரமாக நமக்கு அமையாது. நிலமட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னா தேவையான நீர் வந்து தண்ணீர் வந்து இருக்கணும். ஆறு, குளம், கால்வாய், ஓடை, ஊற்று, கிணறு ஆகியவற்றுக்கு அருகில் உள்ள இடங்கள் வந்து ஏற்றதாக இருக்கும். மண் வளம் அப்படின்னு பார்க்கும்போது மண் வளத்திற்கும் நீருக்கும் வந்து தொடர்பு உண்டுங்க. ஏன்னா மண் வளத்தை பொறுத்து தான் நமக்கு வந்து வாட்டர் குவாலிட்டி பேராமீட்டர்ஸ் இது எல்லாமே வந்து மாறும். ஸோ சாயில் குவாலிட்டி பேராமீட்டருக்கும் இதுக்கும் வந்து டைரக்டான தொடர்புண்டு. மண்ணின் கார அமிலத்தன்மை வந்து கரிமப்பொருள் உற்பத்திக்கும் ஊட்டச்சத்துக்களின் சுழற்சிக்கும் வந்து ரொம்ப முக்கியம். களிமண் கலந்த இடத்தை வந்து நம்ம கொஞ்சம் தேர்வு செய்கிறது வந்து ஃபிஷ் கல்ச்சருக்கு வந்து ரொம்ப உகந்ததாக இருக்கும். குறிப்பாக வந்து எடையின் அடிப்படையில் சொல்வதானால் நிலத்தில் வந்து எட்டு முதல் பதினைந்து விழுக்காடு களிமண் இருக்கலாம். அறுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் வந்து மணலாகவும் இருக்கணும். பன்னெண்டுலேருந்து இருபத்தஞ்சு விழுக்காடு வந்து தூள் படிவமாக இருந்தால் அது வந்து மீன் வளர்ப்புக்கு வந்து ஏற்றதாக இருக்கும் அந்த இடம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நீர்வளம். தேர்வு செய்யப்படும் இடத்தின் நீரை பற்றி ஆராய்ச்சி மேற்கொள்வது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கார அமிலத்தன்மை எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா ஏழு புள்ளி அஞ்சுலேருந்து எட்டு புள்ளி அஞ்சு வரைக்கும் இருக்கலாங்க. நீரின் உயிர்வலி வந்து லிட்டருக்கு மூணு புள்ளி அஞ்சு மில்லி அப்படின்ற அளவுக்கு வந்து குறையாமல் இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கலங்கலான நீரை வந்து நேரடியாக குளத்தில் நம்ம பாய்ச்சாமல் ஒரு நீர் தேக்க தனியாக வந்து ஒரு குளத்தை வந்து தேக்கி அங்கே வந்து நீர் தெளிஞ்ச அப்புறமா அதை வந்து திரும்ப நம்ம கல்ச்சருக்கு வந்து கொண்டு வர்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது ரிசர்வாயர்னு சொல்லி நம்ம சொல்லுவோம் அந்த மாதிரி. அடுத்து வந்து மீன் வளர்ப்பிற்கென இடம் தேர்ந்தெடுப்பதற்கு வந்து என்னென்னலாம் தேர்வு செய்யணும் அப்படின்னா வளர்க்க போகும் மீன் இனங்கள், நீங்கள் என்ன மீன் இனத்தை வந்து நம்ம தேர்வு செய்ய போகிறோம், கெண்டை மீன் வளர்க்க போகிறோமா, இல்லை விரால் மீனா, அப்படி இல்லைன்னா கெளுத்தி மீனா, இல்லை ஒரு திலேப்பியா மீனை வந்து நம்ம வளர்க்க போகிறோமா அப்படின்றத வந்து மீன் இனங்கள் என்னென்ன வளர்க்க போகிறோன்றதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அடுத்து குஞ்சுகள் கிடைக்கும் இடம். ஃபஸ்ட்டு என்ன வேணுங்க, ஒரு மீனை நம்ம வளர்க்க போகிறோம் அப்படின்னா மீன் குஞ்சுகள் வந்து ஹேச்சரிஸ் நம்ம எங்கே போய் வாங்க போகிறோம் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்க்கணும். அடுத்து மீன் பண்ணையோட அளவு, அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு நம்ம இவ்வளோ தான் ஸ்டாக் பண்ணணும் அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும், அதையும் பார்க்கணும். அடுத்து இல்லாமல் வளர்க்கும் முறை, தனியாக வந்து வளர்க்குறோமா அப்படி இல்லைன்னா கூட்டு மீன் வளர்ப்பு செய்கிறோமா அப்படின்றதையும் வந்து நம்ம பார்க்கணும். அடுத்து குளங்களோட வடிவமைப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சதுர அல்லது வட்ட வடிவிலான குளங்களை விட நீள் சதுர வடிவிலான குளங்களை வந்து மீன் வளர்ப்புக்கு வந்து சிறந்தவையாக இருக்கும்.
கரைகள் வந்து உறுதியாக இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக வந்து கல்ச்சர் பண்ண முடியும். அதே மாதிரி இந்த கரைகளில் வந்து உள் மற்றும் வெளிப்பக்க சாய்வு வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்டேஜ் அந்த அது மட்டும்தான் இருக்கணும். அடுத்து வந்து குளங்களின் ஆழம் நம்ம சொல்லும்போது ஒரு மீட்டர் அளவுக்கு வந்து குறையாமல் இருக்கணும். ஒன்லேருந்து ஒரு டூ மீட்டர் கூட இருந்துக்கலாம். உயரம் வந்து ஒன்றரை மீட்டர் குறையாமல் நம்ம பார்த்துக்கணும். அடுத்து வந்து குளங்களில் வந்து நீரினோட ஆழம் வந்து நம்ம குறைஞ்சாலோ இல்லை அதிகமானாலோ நம்ம நீரை வந்து அடுத்து வந்து நிரப்பி அதுக்கடுத்து தான் வந்து கல்ச்சர் பண்ண ஆரம்பிக்கணும். குளங்களின் அடிமட்டம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம எந்தவித தடைகளும் இல்லாமல் அதோட அடிமட்டம் வந்து சீராக அமையணும். நீரை வந்து எளிதாக வெளியேற்ற வசதியாக அடிமட்டத்தை வந்து சற்று சரிவுடன் வந்து அமைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து வந்து நீர் புகும், அதாவது இன்லெட் அவுட்லெட்னு சொல்லுவாங்கள்ல, தண்ணி வந்து எப்படி உள்ளே போகுது, அது எப்படி வந்து நம்ம இப்போது ஃபிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ரேஷன் நமக்கு அமோனியா இதெல்லாமே அதிக அதிகமாக இருக்கும். ஸோ தண்ணி எப்படி நம்ம உள்ளே அனுப்புகிறோம், அது எப்படி வந்து டிஸ்சார்ஜ் வெளியே அவுட்லெட் எப்படி வருது, ஸோ இன்லெட் அவுட்லெட்ன்றது கரெக்டாக வடிவமைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் ஒரு கல்ச்சருக்கு. அடுத்து வந்து இந்த ஃபிஷ் வளர்க்குறது அப்படின்னு நம்ம சொல்லும்போது மூணாக பிரிக்கலாம். ஃபிஷ்ஷை வந்து ஒரு நாற்றங்கால் குளங்கள், அதாவது வந்து என்னென்னா குட்டியாக இருக்குங்களே, குட்டியாக இருக்கிற மீன் வந்து கொஞ்சம் வளர்க்குறது, ஃபிஷ் வந்து ஃப்ரையை வளர்க்குறது, அடுத்து ரியரிங் அதை இன்னும் கொஞ்சம் வளர்க்குறது, அடுத்து க்ரோத் ஸ்டேஜ் இன்னும் கொஞ்சம் பெருசாக வளர்க்குறது. இந்த மாதிரி வந்து மூணாக வந்து நம்ம தனித்தனி ஸ்டேஜில் வந்து நம்ம வளர்க்குறது மூலயமா ஈஸியாக வந்து அதோட க்ரோத்தை வந்து எந்த ஒரு பிரச்சனை டிசீஸ் வராமல் வந்து நம்ம பார்த்துக்க முடியும். ஸோ இந்த நாற்றங்கால் குளங்கள் நம்ம சொல்லும்போது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஒரு குட்டி ஃபிஷ்ஷஸ் வந்து நம்ம கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லும்போது சிறிதாக இருக்கணும், அது வந்து அது ஆழம் இல்லாமலும் இருக்கணும். பன்னிரெண்டு மீட்டர் நீளம் இருக்கலாம், ஆறு மீட்டர் அகலமும் இருக்கலாம், ஒரு மீட்டர் வந்து நீரின் ஆழமும் இருந்தால் இதுக்கு வந்து போதுமானது. பொரித்த நுண்மீன் குஞ்சுகளை வந்து இதில் விட்டுட்டு ரெண்டரை முதல் நாலு சென்டிமீட்டர் வந்து நீளம் வர வரைக்கும் இந்த குளங்களை வச்சு வச்சு நம்ம பாதுகாத்துக்கலாம். ஹெக்டருக்கு வந்து முப்பது லட்சம் முதல் ஒரு கோடி அப்படின்ற விதத்தில் கூட நம்ம இங்கே இதில் வந்து நான் சொன்ன இந்த அளவில் வந்து போட்டு ஸ்டாக் பண்ணி நம்ம இதில் வந்து ப்ரொடக்ஷன் வந்து நம்ம எடுக்க முடியும். அடுத்து வந்து வளர்ப்பு குளங்கள். வளர்ப்பு குளங்கள்னு சொல்லும்போது நாற்றங்கால் குளங்களை விட இந்த குளங்கள் வந்து பெருசாக இருக்கணும். அதாவது இருபத்தஞ்சு மீட்டர் நீளமும் பன்னிரெண்டு மீட்டர் அகலமும் ஒரு மீட்டர் ஆழமும் கொண்டதாக இருக்கிறது வந்து நல்லது. நாற்றங்கால் குளங்களிலிருந்து சேகரிக்கப்படும் அந்த குஞ்சுகளை வந்து வளர்ப்பதற்கு வளர்ப்பு குளங்கள் வந்து பயன்படுத்தப்படுகின்றன. ஒரு ஹெக்டாருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து மூன்று லட்சம் அப்படின்ற அடர்த்தியில் வந்து மீன் குஞ்சுகளை இதில் வளர்க்க முடியும். அடுத்து ஸ்டாக்கிங், நம்ம ஒரு ஸ்கொயர் மீட்டருக்கு வந்து இருப்பு நம்ம எவ்வளோ விடணும் அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குளங்கள் வந்து ஜீரோ புள்ளி ஒன் டூ டூ ஹெக்டேர் பரப்பளவு கொண்டதாக இருப்பின் போதுமான முறை, அதாவது ஐம்பது சென்டிமீட்டர் நீளம் இருக்கலாம், இருபது மீட்டர் அகலம் இருக்கலாம், ஒரு மீட்டர் வந்து டெப்த் இருக்கலாம், நூறு மீட்டர் நீளம் அப்படிலாம் இருபது மீட்டர் அகலம், ஒரு மீட்டர் ஆழம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம செட் பண்ணிக்கலாம். ஒரு மீனை வந்து நம்ம ஸ்டாக் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து நிறைய ப்ரொசீஜர் இருக்குது. அந்த குளத்தை வந்து எப்படி தயார் செய்யணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து களைகள், அந்த குளங்களில் ஒரு பாண்டில் இருக்கிற களைகளை வந்து நீக்கணும். அடுத்து களை மீன்கள், பகை மீன்கள். இதுக்கு முன்னாடி ஒரு கல்ச்சர் எடுத்திருக்கோம் அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா ட்ராஷ் ஃபிஷ்ஷஸ் நிறைய வந்து அம்மோனியா இந்த மாதிரி அது எல்லாமே ஒட்டிருக்கும் அந்த மண்ணில். ஸோ களை மீன்கள், பகை மீன்கள் அது எதாவது இருந்துச்சுன்னா அதை வந்து நீக்கணும். பூச்சிகளை பூச்சிகளை வந்து நீக்கணும். அடுத்து வந்து வண்டல் அந்த மாதிரி எதாவது இருந்துச்சுன்னா அதையும் வந்து நம்ம எடுத்துடணும்.
முக்கியமாக அதுக்கடுத்து வந்து சுண்ணாம்பு. சுண்ணாம்பிடுதல் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்றுங்க மீன் வந்து நம்ம கல்ச்சர் பண்ணுறதுல. குளங்களில் வந்து அமிலத்தன்மை கொண்ட மண்ணோட தன்மையை வந்து மாற்றி அமைக்கிறது அப்படின்றது வந்து முக்கியமான ப்ரொசீஜர் என்னென்னா சுண்ணாம்பு இடுறது தான். நம்ம இது வந்து மண்ணிற்கு வந்து சுண்ணாம்பு சத்தை வந்து கொடுக்குது. அதனால் மீன்களுக்கு நோய் வராமல் வந்து தடுக்குது. ஸோ நார்மலாக வந்து seven point five to eight point five வந்து கார அமிலத்தன்மை வந்து இருக்கிற மாதிரி நம்ம சுண்ணாம்பிட்டு அதில் வந்து பதினஞ்சு நாள் வந்து நம்ம அப்படியே விட்டுறணும். சுண்ணாம்பு போட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா மீன்களுக்கு வந்து இயற்கை உணவு வந்து அதுவாகவே உருவாகிடும். அதாவது நுண்ணுயிர் மிதவைகள் அப்படின்னு சொல்லுவோம், பிளாக்டான்ஸ். அது வந்து நமக்கு அதிகரிக்க வந்து இந்த குளங்களுக்கு வந்து உரமிடுதல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ சுண்ணாம்புன்றது நம்ம அதுக்கு கண்டிப்பாக வந்து சேர்த்தே ஆகணும். அடுத்து வந்து இயற்கை உரங்கள். இயற்கை உரங்கள் நம்ம சொல்லும்போது இயற்கைன்னு வந்துட்டாலே என்னென்ன வந்துருங்க, மாடு, ஆடு, இந்த பன்னி, கோழி, வாத்து, இல்லை அதோட கழிவுகள், புண்ணாக்கு, இல்லைன்னா தழை உரம், கம்போஸ்ட்னா சிதைவடையக்கூடிய கழிவுகள், சாக்கடை கழிவு நீர், கால்நடை கொட்டைகளிலிருந்து வெளியாகும் நீர், இதெல்லாமே வந்து இதில் அடங்கும் இந்த இயற்கை உரங்களில். குளத்தில் ஒரு ஹெக்டேருக்கு ஆண்டுக்கு எவ்வளோன்னா பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் கிலோ வரை சாணம் வந்து இடுதல் வந்து நம்ம கல்ச்சருக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இதுக்கு முன்னாடி சொன்னது வந்து இயற்கை உரங்கள். ரசாயன உரங்கள்னு சொல்கிறது நம்ம கடையில் ரெடிமேடாக கிடைக்கும். அதாவது நைட்ரஜன், பொட்டாசியம், அந்த சல்ஃபேட், இந்த மாதிரி உள்ள இயற் ரசாயன உரங்களை வந்து நம்ம நேரடியாக வந்து கடையிலே வாங்கி அதை வந்து நம்ம வந்து குடு கல்ச்சருக்கு வந்து கொடுத்துட்டு அது மூலயமா பிளாங்டான் டெவலப் பண்ணி அடுத்து வந்து நமக்கு ஃபிஷ்ஷை வந்து நம்ம கல்ச்சருக்கு விடலாம். ஸோ மீன் வளர்ப்பு முறைகளில் வந்து நிறைய டைப் இருக்குது. இப்போ வந்து ஒரு மீன் குளத்தை வந்து எப்படி தயார் பண்ணணும், அது எந்த வடிவமைப்பில் இருக்கணும், என்னென்னலாம் போடணும், எப்படி தயார் பண்ணணும் அப்படின்றத சொன்னேன். ஸோ இதிலே வந்து நிறைய டைப் இருக்குது. ஸோ கூட்டு மீன் வளர்ப்பு அப்படின்னு சொல்லுவோம். கூட்டு மீன் வளர்ப்பு அப்படின்னா என்னென்னா, ஒரு கெண்டை மீன்கள் வளர்க்குறோம் அப்படின்னா கெண்டை மீன்கள் மட்டும் இல்லாமல் அதோடு சேர்ந்து இறால் மீனை வளர்க்குறது, அந்த மாதிரி நிறைய ஃபிஷ்ஷஸ் நம்ம சேர்த்து வளர்க்குறது மூலயமா ஈஸியாக வந்து லாபம் வந்து நம்ம அதிகமாக வந்து பெற முடியும். அது இல்லாமல் நம்ம தனி மீன் வளர்க்குறதுல வந்து கொஞ்சம் மேனேஜ்மெண்ட்டுன்றது நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஆனால் கூட்டு மீன் வளர்ப்பில் எப்படி இருக்கணும்னா ஒரே மீன் வகையாக இருக்கக்கூடாது. இப்போ நான் வந்து கெண்டை மீன்கள் விடுறேன் அப்படின்னா விரால் மீன் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், அது வந்து ஒரு மாமிச பட்சணி அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தன்னோட இனத்தை அடித்து சாப்பிடக்கூடிய ஒரு இனம். ஸோ அந்த மாதிரி மீனை விடாமல் அஃபெக்ட் ஆகாமல், அது பாட்டமும் அஃபெக்ட் ஆகக்கூடாது, ஒன்று ஒன்று மீனும் அடிச்சிக்கக்கூடாது. ஒரே மாதிரி ஃபீடிங் ஆப்பிடேட் உள்ள ஃபிஷ்ஷஸ் வந்து நம்ம நிறைய மீன்களை விடுறது மூலயமா ஈஸியாக வந்து நம்ம லாபத்தை வந்து ஈட்ட முடியும். தற்போது நான் சொன்ன அனைத்து செயல்முறைகள், அதாவது மீன் வளர்ப்பு முறைகள் பயன்படுத்தி லாபம் ஈட்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என்ன வெண்பா, நன்னீர் மீன் வகைகளும் அவற்றின் வளர்ப்பு முறைகளும் பற்றி சென்னை முட்டுக்காடு மீன் வளர்ப்பு தொழில் காப்பகம் மற்றும் பயிற்சி இயக்கக உதவி பேராசிரியர் க.ந. கிருஷ்ணவேணி அவங்க எம்பட்ட விவரங்களை சொல்லிப்புட்டாங்கல்ல. எல்லா விவரங்களையும் நல்லா கேட்டுக்கிட்டல்ல.
இம்புட்டு அருமையான விவரங்களை எடுத்து சொல்லும்போது கேட்காம இருக்க முடியுமா என்ன? சொல்லுங்க. ஏதாவது பண்ணணும், என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், ஏது பண்ணலாம்னு மனசுல ஒரு தேடல் இருந்துட்டே இருந்ததுக்கா. அந்த தேடலுக்கு இன்னைக்கு ஒரு பதில் கிடைச்சிடுச்சுக்கா.
அப்படி போடு, சாதிக்கணும்னு நினப்பு இருந்தா போதும் வெண்பா. சின்ன சின்ன கற்களை வச்சுக்கிட்டு கூட பாலம் கட்டிடலாம். ஒரு ஆர்வ பொறி இருந்தா போதும், கண்டிப்பா ஜெயிக்கலாம். நீ கண்டிப்பா ஜெயிப்ப வெண்பா.
நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு குளம் குளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி. கலங்கலமா மகசூல் எடுக்க சின்ன தம்பி, வயலுக்கு குளம் குளமா தண்ணி வேண்டாம் கேளு தம்பி, கேளு தம்பி. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. இருக்கும் அளவு நீரை கொண்டு சின்ன தம்பி நாம பெருக்க வேணும் மகசூலை கேளு தம்பி. உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி, உருப்படியா விஞ்ஞான முறை கைப்பிடி. கருத்தான பெரியவங்க சொல்படி சொல்படி நிலம் உழுது நீ பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி. நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது, நிரம்பி வழியும் அளவு தண்ணியும் ஆகாது. இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது, இட்ட உரங்கள் எல்லாம் இடம் பெயர்ந்திடும் சேராது. பரவலாக நோய் பரவிடக்கூடாது, பரவலாக நோய் பரவிடக்கூடாது. நல்ல விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நல்லா விரகமில்லா சொட்டு நீர் பாசனம் நீ பாரு, நீ பாரு. நிலம் உழுது நீர் பாய்ச்சும் சின்ன தம்பி, இந்த சோலை குயில் சொல்லுறத கேளு தம்பி.
அடுத்து வருவது வேளாண் செய்திகள்.
விதை பரிசோதனை முறைகள். விதை பரிசோதனையானது விதைகளின் தரத்தை தெரிந்து கொள்ளவும் உற்பத்தி செய்யப்பட்ட விதை தரமானதா என்று கண்டறியவும் உதவுகிறது. விதை உற்பத்தியாளர்களுக்கும் விற்பனையாளர்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் விதையின் உண்மையான தரத்தை உறுதி செய்யும் நோக்கத்துடன் விதை பரிசோதனை செய்யப்படுகிறது. விதை பரிசோதனையின் மூலம் கிடைக்கப்பெறும் பயன்கள் என்ன தெரியுமா? விதைப்பதற்கு தகுதியான விதைகளின் தரம் நிர்ணயிக்கப்படுகிறது. விதை குவியலின் முளைப்பு திறன் அறிந்து விதை அளவு நிர்ணயம் செய்யப்படுகிறது. விதை சட்டத்தில் குறிப்பிட்டுள்ள விதை தரங்களை கொண்டுள்ளனவா என அறியப்படுகிறது. விதை தரத்திற்கு உட்பட்டு சான்றளிப்புக்கு ஏற்றதா என்று கண்டறியப்படுகிறது. விதை தரத்தில் ஏற்படும் பிரச்சனைகளையும் அதற்குண்டான காரணங்களையும் அறிய முடிகிறது. விதை தரம் உறுதி செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் விலையை நிர்ணயிப்பதால் பொருள் நுகர்வோர் தரம் அறிந்து பெற முடிகிறது. புற தூய்மை பரிசோதனைகளாக பயிர் அறுவடை முடிந்து கதிரடித்து பிரித்தெடுக்கப்படும் விதைகள் மண், சிறு கற்கள், இலைகளின் துகள்கள், குச்சி மற்றும் பதர் விதைகள் கலந்து இருக்கும். எனவே அறுவடை முடிந்து பிரித்தெடுக்கப்படும் விதைகளை விதை சுத்திகரிப்பு செய்து சுத்தமாகவும் பிற பொருட்கள் கலப்பு இன்றி இருக்குமாறும் செய்யப்பட வேண்டும். இதனை உறுதி செய்ய புற தூய்மை சோதனை மேற்கொள்ளப்படுகிறது. வெண்டை பயிருக்கு குறைந்தபட்ச புற தூய்மையாக தொன்னூற்றி ஒன்பது சதவீதம், கேழ்வரகு மற்றும் எள்ளுக்கு தொண்ணூற்றி ஏழு சதவீதம், நிலக்கடலை, பீட்ரூட், முருங்கை இந்த பயிர்களுக்கு தொன்னூற்றி ஆறு சதவீதம், கேரட், பீன்ஸ், கீரை, மல்லி இவற்றிற்கு தொன்னூற்றி ஐந்து சதவீதம், இதர பயிர்களுக்கு தொன்னூற்றி எட்டு சதவீதமாக குறைந்தபட்சம் இந்த அளவு புற தூய்மை இருப்பது மிகவும் அவசியம். விதை குவியலில் பிற ரக விதைகள் கலந்துள்ளனவா என்பதை நுண்ணோக்கி மூலம் கண்காணித்து ரகத்தின் குணநலன்களை கருத்தில் கொண்டு பிரித்தறியப்படுகிறது. சான்று நெல் விதைகளில் பிற ரக நெல் விதைகள் இருக்கலாம். அதாவது ஆயிரம் விதைகளுக்கு இரண்டு பிற ரக விதைகள் இருக்கலாம். ஆதார விதையில் இரண்டாயிரம் விதைகளுக்கு ஒரு பிற ரக விதை இருக்கலாம். வல்லுநர் விதைகளில் கலப்பு விதைகள் இருக்கக்கூடாது. முளைப்பு திறன் சோதனை என்பது விதையானது உயிரும் வீரியமும் கொண்டு கரு முளைவிட்டு பின்னர் வளர்ச்சிக்கு அத்தியாவசியமான பாகங்கள் உருவாகி இயல்பான செடி ஆவதற்குரிய திறனே எனலாம். நல்ல முளைப்பு திறன் கொண்ட விதைகளை விதைப்பதன் மூலம் வயலில் பயிர்கள் நிறைவான பயிர் எண்ணிக்கையில் செழித்து வளரும். முளைப்பு திறன் சோதனையின் போது நாற்றுக்களை இயல்பானது மற்றும் இயல்பற்றது எனவும், முளைக்காத விதைகளை கடினமானது மற்றும் உயிரற்றது எனவும் வகைப்படுத்தி சோதனையின் முடிவுகள் அளிக்கப்படுகிறது.
நல்ல வளர்ச்சிக்கு தேவையான பாகங்கள் என்பது வேர் வளர்ச்சி, இலை உறை மற்றும் அதில் அடங்கிய முதல் இலை, இரண்டாவது இலை மற்றும் தண்டின் வளர்ச்சி ஆகும். இதன் அடிப்படையில் இயல்பான நாற்றுக்கள் கணக்கிடப்படுகிறது. இயல்பற்ற நாற்றுக்கள் என்பது பயிர் முளைத்து மூன்று அல்லது நான்கு தினங்களில் கருகி இறந்துவிடும். இந்த வேறுபாடுகளை அறிவதற்கு விதை முளைப்பு திறன் பரிசோதனை மேற்கொள்ளப்படுகிறது. இதற்கென விதைகளை நிர்ணயிக்கப்பட்ட அளவுள்ள வெப்பம் மற்றும் ஈரப்பதமுள்ள அறைகளில் விதை தட்டில் வைக்கப்பட்டு குறிப்பிட்ட கால அளவு வரை வளர்க்கப்படுகிறது. கடின விதைகள் மற்றும் உயிரற்ற விதைகளும் ஆய்வில் கண்டறியப்படுகிறது. கடின விதைகள் என்பது விதை உறைகளின் கடினத்தன்மை காரணமாக நீர் உட்புகா காரணத்தால் முளைக்காமல் இருந்துவிடும். இந்த விதைகள் வயல்களில் முளைப்பதற்கான சாத்தியக்கூறு உள்ளதால் முளைப்பு திறன் கணக்கிடப்படும் போது இயல்பான விதைகளுடன் சேர்த்து கணக்கிடப்படும். விதையின் இன தூய்மை சோதனையாக விதைத்தரம் பேணப்படுவதில் இன தூய்மை மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. இன தூய்மை கொண்ட விதை குவியலால் அதிக விளைச்சலும் பாரம்பரிய குணங்களும் கிடைப்பது சிறப்பு அம்சமாகும். வீரிய ஆமணக்கு குறைந்தபட்சம் இன தூய்மை எண்பத்தி ஐந்து சதவீதம் கொண்டதாக இருக்க வேண்டும். வீரிய பருத்தி, வீரிய தர்பூசணி, வீரிய கத்தரி, வீரிய தக்காளி இவற்றிற்கு தொண்ணூறு சதவீதமும் இதர வீரிய ரகங்களுக்கு தொன்னூற்றி ஐந்து சதவீதமும். ஈரப்பத சோதனையாக விதையின் ஈரப்பதத்தை பொறுத்தே அந்த விதை குவியலின் ஆயுள் நிர்ணயிக்கப்படுகிறது. ஒரு விதையின் ஈரத்தன்மையானது அதிகமாகவோ அல்லது மிகவும் குறைந்ததாகவோ இருக்கக்கூடாது. சரியான ஈரப்பத நிலையில் உள்ள விதைகள் பூச்சி பூஞ்சான தாக்குதல் இன்றி நீண்ட நாட்கள் சேமித்து வைக்கக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும். எனவே பயிர் விதைகளை வெவ்வேறு பயிர்களுக்கு வெவ்வேறு விதமான ஈரப்பதங்கள் கணக்கிடப்பட்டுள்ளன. நெல்லிற்கு அதிகபட்சமாக பதிமூன்று சதவீதமும், பார்லி, ஓட்ஸ், கோதுமை, சோளம், மக்காச்சோளம், கம்பு, கேழ்வரகு, சோயாபீன்ஸ், பப்பாளி இவற்றுக்கு பன்னிரண்டு சதவீதமும், பருத்தி, வெண்டை, சணப்பு, தக்கைப்பூண்டிற்கு பத்து சதவீதமும், துவரை, உளுந்து, தட்டைப்பயிர், கொண்டைக்கடலை, பாசிப்பயிர், கொள்ளு, பட்டாணி, பிரெஞ்சு பீன்ஸ், அவரை, நிலக்கடலை, சூரியகாந்தி, எள், பீட்ரூட், கொத்தவரை பயிர்களுக்கு ஒன்பது சதவீதமும், ஆமணக்கு, கத்தரி, மிளகாய், தக்காளி, கீரை, வெங்காயம், கேரட், முருங்கைக்கு எட்டு சதவீதமும், பூசணி, தடியங்காய், பாகல், புடலங்காய், சுரை, பீர்க்கு, தர்பூசணி, வெள்ளரி, முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், நூற்கோல் இந்த பயிர்களுக்கு ஏழு சதவீதமும், முள்ளங்கி, டர்னிப் இவற்றுக்கு ஆறு சதவீதம் ஈரப்பதத்துடன் இந்த விதைகள் இருக்க வேண்டும். விதை பரிசோதனை முடிவுகளை அறிந்து தரமான விதைகளை விவசாயிகளுக்கு வழங்கிடவும், அதன் மூலம் உயர் விளைச்சல் பெற்று அதிக வருவாய் ஈட்டிடவும் விதை உற்பத்தியாளர்கள், விதை விற்பனையாளர்கள் மற்றும் விவசாயிகள் தங்களுக்கு அருகில் உள்ள அரசு விதை பரிசோதனை நிலையங்களையோ அல்லது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் உள்ள விதை அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறையில் உள்ள பரிசோதனை மையத்தையோ அணுகி விதை பரிசோதனை செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.